கெட்டி மேளம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றி மீடியா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, துளசி என் பொண்டாட்டி, துளசி கழுத்தில் தாலி கட்டுனது நான் தான், துளசி தான் என் பொண்டாட்டின்னு சொல்லிடுறாங்க. இதை லைவாக வெற்றியோட குடும்பமும் திவ்யாவோட குடும்பமும் வீட்டுக்குள்ளே உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து தான் அந்த ரெண்டு குடும்பமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இவங்ககிட்ட நம்ம என்ன சொல்லி அனுப்பிச்சு வச்சோம், ஆனால் இவன் பாரு எப்படியெல்லாம் விளம்பரமாக பேசிட்டு இருக்கானே, செவுத்துக்குள்ளே தெரிஞ்ச விஷயத்தை இப்போ நாடெல்லாம் தெரிகிற மாதிரி பண்ணிட்டானேன்னு வெற்றியோட அப்பா ரொம்ப கோவத்தில் இருக்காங்க.
சரி நாலு
இவன் அந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டினாலும் பரவாயில்லைன்னா அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு என் பொண்ணு முன் வந்தா, அது கூட சரின்னு நானும் சம்மதிச்சேன்.
இப்போ ப்ரெஸ் மீ
வீடியோக்கெல்லாம் செய்தியாக கொடுத்துட்டு இருக்கான். இப்படி இருக்கும்போது என் பொண்ணு எப்படி உன் பையனை கல்யாணம் பண்ணிக்குவா?
எங்களை
கூப்பிட்டு வச்சு இப்படி அவமானப்படுத்திட்டியே, எல்லா தப்பையும் மன்னிச்சு மறுபடியும் அவனை மாப்பிள்ளையை ஏற்றுக்கிறேன்னு நான் அவனை தனியாக கூப்பிட்டு கூட பேசி பார்த்தேன். அந்த பொண்ணை நம்ம ஏதோ ஒன்று பண்ணிடலாம் விட்டுரு, வயசுல இருக்க வேண்டிய ஆசைகள் தானே அப்படின்னு கூட நான் சொல்லி சமாதானப்படுத்தி பார்த்தேன்.
இந்த வயசு
ஆனால் உன் பையன் இந்த மாதிரி எங்களை மூக்கறுத்து விடுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல ராமமூர்த்தின்னு.
மூணு
சாமி குடும்பமே ராமமூர்த்தி குடும்பத்தை அப்படி அனாவசியமாக கேவலமாக பேசுகிறாங்க.
இளைஞர்
இளைஞர் அணி தலைவராக்குனதுக்காக நன்றி சொல்லிட்டு திரும்ப வெற்றி வீட்டுக்குள்ளே வராங்க.
அவங்க எதுக்காக
அப்பாவும் அம்மாவும் டேய் வாடாங்க, எதுக்காக இப்படி ஒரு நியூஸை கொடுத்த, உனக்கு தான் திவ்யாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு சொன்னமில்ல, நீயும் சரின்ட்டு தானே போன, திவ்யாவும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சா, அப்படி இருந்து இப்போ எதுக்குடா துளசி கழுத்தில் தாலி கட்டினதாகவும் அவள் தான் உன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. இதை பாருங்கம்மா, நீங்கள் என்னதான் சொன்னாலும் சரி, கழுத்தில் நான் தாலி கட்டி அவளை என் மனைவியாக ஏற்றுக்கிட்டேன், இந்த ஜென்மத்தில் அவள் தான் என் பொண்டாட்டி, திவ்யாவை என்னால் ஏற்றுக்க முடியாது, திவ்யாவுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க.
துளசி திவ்யா இதா
பாருடா வெற்றி, நீ என்னதான் தலையில நின்னாலும் சரி, அந்த துளசியை நாங்கள் எங்கள் வீட்டு மருமகளாக ஏற்றுக்கவே மாட்டோம். இங்கே பாருடா, நான் சொல்கிறத நல்லா கேளு, திவ்யாவை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அப்போதான்டா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு வெற்றியோட அம்மா கெஞ்சி கூத்தாடி கேட்குறாங்க.
இதா
பாருங்கப்பா, கட்சி கிடையாது, ஆறு மாதம் அப்படியே ஆறு மாதம் இப்படின்னு மாற்றிக்கிறதுக்கு, இது என்னோட வாழ்க்கை பிரச்சனை, வாழ்க்கைனா அது எனக்கு இனிமேல் துளசி கூட மட்டும்தாங்கிறாங்க.
வாழ்க்கை இதா
பாருடா, நாங்கள் சொல்கிற பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், அப்படியெல்லாம் நீ நினச்ச மாதிரி உன் இஷ்டத்துக்கு விட முடியாதுங்கிறாங்க ராமமூர்த்தி. என்னப்பா நினச்சிட்டு இருக்கீங்க, இது என்னோட வாழ்க்கை, யார் கூட வாழணும்னு முடிவு பண்ண வேண்டியது நான் தான், நான் வாழ வேண்டியது துளசி கூட தான்.
இது
துளசிக்கு நடந்த அநியாயம் என்னங்கிறது உங்களுக்கும் தெரியும், இந்த குடும்பத்துக்கும் தெரியும்.
அவங்க
இன்னைக்கு இப்படி நிற்க காரணமே நம்ம குடும்பமும் ஒரு காரணம் தான்.
அந்த
பாவத்துக்கு பரிகாரம் தேடத்தான் நான் அவங்க கழுத்துல தாலியை கட்டினேன், அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்கிறாங்க. ராமமூர்த்திக்கு ஒண்ணுமே புரியல, என்னது எங்கேயோ கொண்டு போய் முடிச்சு போடுறானே இவன், பார்த்து வச்சிருக்கிறோம் திவ்யாவை, அதை விட்டுட்டு துளசி கொடுத்தா வாழ்வேன்னு சொல்றேன், அவ வாழ்க்கை கெட்டு போனதுக்கு காரணம் நான் சொல்றானே, இது ஏன் இப்படி பேசுறான் அப்படின்னு ராமமூர்த்திக்கு ஒரு நிமிஷம் குழப்பமா இருக்குது.
உனக்காக என்னோட
வாழ்க்கையே துளசி தான், இதை யாரும் மாற்ற முடியாதுங்கிறாங்க. பாட்டி ஓடி வந்து கெஞ்சி கேட்குறாங்க, இதை பாருடா வெற்றி, தாத்தா உங்க அப்பாவோட மான மரியாதையை காப்பாத்துடா, அவங்க மான மரியாதையெல்லாம் நீ குழி தோண்டி புதைச்சிட்டு போற மாதிரி இருக்கு, பொண்ணு நமக்கு வேண்டவே வேண்டாம்டா, திவ்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ சந்தோஷமா இருக்கிறத நாங்க பார்க்கணுங்கிறாங்க.
அந்த நான்
சந்தோஷமா வாழ்க்கையை தொடங்கணும்னா அது துளசி கூட மட்டும்தான் சொல்லிடுறாங்க வெற்றி.
நாங்களும்
இவ்வளவு தூரம் சொல்லிட்டே இருக்கோம், நீ திரும்ப திரும்ப அந்த துளசியை பத்தியே பேசிட்டு இருக்கிறியே, அந்த துளசி இந்த வீட்டுக்குள்ள ஒரு நாளும் வர நான் சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க வெற்றியோட அம்மா.
அம்மா நீங்க
துளசியை வேண்டான்னு வெறுத்தாலும் நான் வெறுக்க முடியாது, அவங்க என் பொண்டாட்டி, துளசி கிட்ட பேசி நான் சம்மதம் வாங்கிட்டு வரேன்ட்டு போறாங்க வெற்றி.
துளசி
வெற்றி வீட்டை விட்டு வெளியே போனதும் மீனாட்சிக்கு அளவில்லாத இல்லாத சந்தோஷம். அப்பாடா எப்படியோ துளசி கழுத்துல தாலி கட்டினாவே குடும்பத்துல இப்படிதான் நடக்கும்னு எனக்கு ஏற்கனவே தெரியுமே. எப்படியோ கூடிய சீக்கிரம் நான் நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு. இந்த வெற்றி துளசி கழுத்துல தாலியை கட்டி இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணி இவங்க குடும்பமான மரியாதை கௌரவத்தை எல்லாத்தையும் குழி தோண்டி பேசாச்சு. இனிமே இந்த குடும்பம் தலை தூக்குறதுனா இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். அது வரைக்கும் நம்ம ராஜ்யம் தான் நினைக்கிறாங்க மீனாட்சி. துளசி வீட்டுல அழுதுகிட்டு வந்திருக்காங்க. அழுததுக்கு காரணம் என்னன்னு சிவராமன் கேட்கறாங்க. லட்சுமி அங்க நடந்த விஷயங்கள் அத்தனையும் சொல்றாங்க. இதை கேட்டதும் சிவராமன் மனம் அப்படியே கோபத்துல பொங்கி தவிக்குது. இருந்தாலும் வெளிக்காட்டிக்க முடியாம சிவராமன் அமைதியா இருக்காரு. துளசி அழுகிறத பார்த்த சிவராமன் சொல்றாங்க, இதை பாருமா துளசி, நீ ஒன்னும் தப்பு பண்ணலையே, நீ என்ன தப்பு செஞ்ச அழுதுகிட்டு இருக்கிறதுக்கு? நீ அழுகிறத பார்த்தா என் மனசு தாங்கல. தப்பு பண்ணதெல்லாம் அந்த வெற்றி. இப்படி ஒரு பாவத்தை பண்ணிட்டுமேனு அவன் மனசு தான் கூனி குறுகி நிக்கணும். ஆனா அவனை எப்படி மலையாட்டம் நம்பணும்? ஆனா அவனே இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுவான்னு நம்ம நினைச்சு கூட பார்க்கவே இருந்து குழி பறிச்சுட்டானேங்கிறாங்க.
கூட நம்
நம்ப வச்சு கழுத்தறுத்தவ அவன் தான், நீ அழுகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க வெற்றி வந்துடுறாங்க.
வெற்றி
வெளியில நின்னுக்கிட்டு துளசி துளசின்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
இவன்
எதுக்கு வெளியில வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு ரகு கேட்கறாங்க. காரணத்தை தெரிஞ்சதும் ரகுவுக்கு வந்ததே கோபம். வெற்றி அடிக்கிறதுக்கு போறாங்க. சிவராமன் வந்துடுறாரு. சிவராமன் வந்து தடுக்கிறாங்க. டேய் ரகு, நீ கொஞ்சம் பேசாம அமைதியா நில்லு. இப்படி இப்ப அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு அமைதியா இருக்கிறது இவன் என்ன செய்யக்கூடிய காரியத்தையா செஞ்சிருக்கான்?
எவ்வளோ
பெரிய பாவத்தையும் துரோகத்தையும் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இந்த வீட்டுக்கு வந்து போய்கிட்டு இருந்தான் பாருங்க. அப்பவும் நீங்க எல்லாரும் இவனை நம்பிட்டு இவங்கிட்ட போய் அப்படி ஒரு பாவியை கண்டுபிடிக்க சொல்லி கேட்டீங்க. அப்ப கூட இவன் மழுப்பியிருப்பானே.
இப்படி
பட்ட துரோகியை சும்மா விட சொல்றீங்களான்னு கேக்குறாங்க. ஆவேசத்துல கொந்தளிச்சு நிக்கிறாங்க ரகு.
என்னோட
கோவத்தை எல்லாம் மூட்டையை கட்டி வச்சு பேசாம ஓரமா நில்லு.
இந்த
விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிதானமா என்ன பேசணுமோ நான் பேசிக்கிறேன்னு சொல்றாங்க சிவராமன். ஆமா, நிதானமா நீங்க என்ன பேசிட்டு இருக்க போறீங்க? இவங்கிட்ட என்ன சமாதானம் பண்ணி சம்மந்தம் பண்ணிக்க போறீங்களான்னு கேக்குறாங்க ரகு.
ரகு
என்ன பேசணுங்கிறது எனக்கு தெரியும், நீ கொஞ்சம் பொறுமையா அமைதியா வீட்டுக்குள்ள போங்கிறாங்க சிவராமன். மாமா என்ன மன்னிச்சிடுங்க, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான். துளசி என்ன விரும்பலதான், இருந்தாலும் நான் துளசியை விரும்பினேன்.
உங்க
பொண்ணுதான்னு சத்தியமா எனக்கு தெரியாது. என்னோட காதலை எத்தனையோ தடவை நான் துளசி கிட்ட சொல்ல முயற்சி பண்ணியிருக்கேன். ஆனா துளசி ஏத்துக்கவே இல்லை.
எப்ப
எப்ப நான் துளசியை பார்த்தனோ அவங்கள காதலிக்க ஆரம்பிச்சேனோ அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், வாழ்ந்தா துளசி கூட தான் நான் ஒரு முடிவோடு இருந்தேன். தீபக்கா இந்த வீட்டு மருமகன் எனக்கு தெரியாதுக்கு முன்னாடி பிடிச்சே நான் துளசியை விரும்பினேன். அதுக்கப்புறம் தான் தீபக்கா இந்த வீட்டு மருமகன் தெரிஞ்சதுக்கு அப்புறம் உரிமையோடவே துளசி கிட்ட பழகுன.
நானும் அது
துளசியும் என்கிட்ட அதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பிச்சாங்க. அத்தையும் துளசியும் என்னை எவ்வளவு தூரம் நம்பினாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
தொலை
துளசிக்கு நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சது, எனக்கும் நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சது. அடுத்தது அவங்களுக்கு எங்க கல்யாணம் நடந்து முடிஞ்சிருமோன்னு நான் பயத்துல தான் துளசி கழுத்துல தாலியை கட்டிட்டேன். தாலி கட்டின மறு நிமிஷத்துல இருந்து இந்த உண்மையை எப்படியாவது உங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடணும், துளசி கிட்ட சம்மதம் வாங்கணும்னு நான் துடிச்சுக்கிட்டே இருந்தேன்.
அது
சந்தர்ப்பம் நேரம் எனக்கு அமையவே இல்லை.
இந்த
விஷயத்தை எப்படியாவது அத்தைக்கிட்டையும் உங்ககிட்டயும் சொல்லி சம்மதம் வாங்கணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கான வாய்ப்பே இது வரைக்கும் எனக்கு கிடைக்கல. இப்ப கிடைச்சிருக்கு. தயவுசெய்து என்னையும் துளசியும் சேர்த்து வைங்க மாமா, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான்.
தெரியும்
தெரியாம துளசி கழுத்துல தாலி கட்டினது சுத்தமான அயோக்கியத்தனம் தான். இருந்தாலும் துளசியை யாருக்கும் விட்டு கொடுக்க எனக்கு மனசு இல்லை.
துளசி
நான் விரும்பின பொண்ணே எனக்கு கிடைக்கணுங்கிறக்காகத்தான் நான் அப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேன்.
நீங்க
பெரிய மனசு பண்ணி மன்னிச்சு துளசி கிட்ட பேசி என்னையும் துளசியும் சேர்த்து வைங்க மாமான்னு கெஞ்சி அழுதுகிட்டு இருக்காங்க வெற்றி.
என்ன
இதை பார் வெற்றி, காதலுக்கு நாங்க எப்பவுமே எதிர்ப்பு கிடையாது. ஆனா நீ இதை ஏற்கனவே எங்ககிட்ட பேசியிருக்கலாம்.
ஆனா
ஒரு பொண்ணு கழுத்துல அவளுக்கே தெரியாம தாலி கட்டினது எவ்வளவு பெரிய துரோகம் தெரியுமா?
இது எவ்வளவு
எவ்வளவு பெரிய தப்புன்னு உனக்கு தெரியாதா என்ன? இதுவே உங்க வீட்டு பொண்ணா இருந்திருந்தா நீங்க விட்டுருப்பீங்களா? தீபா என் பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கிற காரணத்துக்காக நீயும் உங்க அப்பாவும் உங்க குடும்பமே தீபாவை ஒதுக்கி வச்சிருந்தீங்க.
காதல்
காதலிச்சு கல்யாணம் பண்ணின பொண்ணுக்கே இவ்வளவு பெரிய பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்களே, தூங்கிக்கிட்டு இருந்த பொண்ணு கழுத்துல வந்து தாலியை கட்டிட்டு போயிருக்கியப்பா. இவ்வளவு பெரிய தப்பையும் பாவத்தையும் செஞ்சுட்டு இது வரைக்கும் எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியா இருந்த பாரு, அதுதான்ப்பா என் மனசு அவ்வளவு வாட்டுது.
உன்
குடும்பத்துல இப்படி ஒரு அநீதி நடந்திருந்தா நீயும் உங்க அப்பா எல்லாம் பாத்துக்கிட்டு சும்மா தான் இருந்திருப்பீங்களான்னு கேக்குறாங்க. வெற்றி பேசாம அமைதியா தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. மாமா மறுபடியும் சொல்றேன், துளசிக்கு வேறொரு இடத்துல நிச்சயதார்த்தம் பண்ணி முடிச்சதுமே துளசி எனக்கு கிடைக்க மாட்டாங்களோங்கிற ஒரு பயத்துல தான் நான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேன்.
ஆனா
உண்மையா சத்தியமா சொல்றேன், துளசியும் தியாவையும் நான் காலத்துக்கும் கண்கலங்காம வச்சு காப்பாத்துவேன். அவங்கள எந்த காலத்துல நான் கைவிட மாட்டேன். நான் சொல்றதை நம்புங்க மாமா.
துளசி
துளசியை என் கூட சேர்த்து வைங்க. நான் இது வரைக்கும் செஞ்சதெல்லாம் தப்பு தான்.
அந்த தப்புக்கு
பரிகாரமா நீங்க என்ன செய்ய சொன்னாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன்.
எங்க
குடும்பத்துல எங்க அப்பா அம்மா கிட்டயும் சரி, வெளியில மீடியாவுக்கும் சரி, துளசி தான் என் பொண்டாட்டின்னு எல்லார் முன்னாடியும் நான் சொல்லியாச்சு.
துளசி
இனிமே வாழ்ந்தா துளசி கூட தான்.
எனக்கு
வாழ்க்கைனா அது துளசி கூட மட்டும்தான். நீங்க தயவு செய்து என்னையும் துளசியும் சேர்த்து வைங்க மாமான்னு கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்க வெற்றி. துளசி வராங்க. வந்ததும் அப்படியே கண்ணு செவக்க கண்ணீரோட நிக்கிறாங்க.
துளசி
திரும்பவும் உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் செஞ்சது தப்பு தான் துளசிங்கிறாங்க வெற்றி. என்ன தைரியம் இருந்தா திரும்பவும் நீ வீடேறி வந்து எங்க அப்பா அம்மா கிட்டயே பேசிட்டு இருப்ப.
உனக்கு
இதெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையாடா. உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சு எங்க அப்பா அம்மா நான் எல்லாருமே உன்கிட்ட எப்படி வந்து உதவி கேட்டோம். அப்ப கூட நம்பிக்கை தர மாதிரி என்னெல்லாம் பேச்சு பேசின நீ. இப்ப கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம திரும்ப வந்து என்ன உன் கூட சேர்த்து வைக்க சொல்லி எங்க அப்பா கிட்டயே கேக்குறீன்னா நீ எவ்வளவு ஒரு மன அழுத்தக்காரனா இருக்கணும்.
எங்க
மரியாதையா இங்க இருந்து போயிடுன்னு சொல்லி திட்டுறாங்க துளசி.
நீ
இனிமே என்னதான் வேஷம் போட்டாலும் உன் கூட சேர்ந்து வாழ்வான் மட்டும் நீ நினைச்சிடாத.
நீ
உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லலாம், ஊருக்குள்ள சொல்லலாம், மீடியாவுக்கும் சொல்லலாம், என்ன வேணாலும் யார்கிட்ட வேணாலும் நீ சொல்லிட்டு இருக்கலாம்.
ஆனா
உன்னை ஏத்துக்கிற மனசு எனக்கு கிடையாது.
நீ
கட்டின தாலி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி அந்த தாலியை கழட்டி வீச போறாங்க. லட்சுமி அம்மா ஓடி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இதை பார் துளசி, ஒரு பொண்ணு கழுத்துல தாலி ஏறிட்டா அதை தானா கழட்டக்கூடாது.
கட்டணம்
அயோக்கியனாவே இருந்தாலும் அதை நீ ஏத்துக்கத்தான் வேணும். கோயிலை வச்சு அவன் தாலியை கட்டியிருக்கான்.
இது
ஒரு தீர்வு முடிவு தெரியாதுக்கு முன்னாடி நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணாதேன்னு சொல்றாங்க லட்சுமி அம்மா. அம்மா இதுக்கப்புறமும் என்னம்மா தீர்வு வேணும்?
எனக்கு
எனக்கு பிடிக்காத ஒருத்தன் அவ இஷ்டத்துக்கு என் கழுத்துல தாலி கட்டினா அவன் கூட நான் சேர்ந்து வாழணுமா என்னன்னு கேக்குறாங்க துளசி.
இதா
பாருமா, தெரிஞ்சோ தெரியாமலோ அவன் உன் கழுத்துல தாலி கட்டிட்டான். அந்த தாலியை கட்டினது யாருன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த தாலியை கழட்டுற உரிமை உனக்கோ இல்ல அந்த வெற்றிக்கோ கிடையாது.
கோயில் இந்த
இல்ல அந்த பூசாரி அம்மா என்ன சொன்னாங்க, தாலியை கழட்டுற உரிமை உனக்கு கிடையாதுன்னு அந்த அம்மா சொன்னாங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த அம்மா கிட்டேயே இதுக்கு ஒரு முடிவு கேட்கலாங்கிறாங்க லட்சுமி அம்மா.
தாலி
உன் கழுத்துல கட்டினது தப்பா இருக்கலாம், ஆனா உன் கழுத்துல தாலி ஏறிடுச்சு, இதுக்கப்புறமும் வாழ்க்கை அமைஞ்சது, அது பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ இதுதான் உன் வாழ்க்கைங்கிறாங்க லட்சுமி.
உனக்கு எடு
எடுத்தோம் கவுத்தோன்னு அவசரப்படாதேன்னு லட்சுமி அம்மா துளசி கிட்ட பொறுமையா பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட வெற்றி அப்பாடா எப்படியோ நமக்காக சமாதானமா பேசுறாங்க, அது வரைக்கும் சந்தோஷம்னு நினைக்கிறாங்க. அவசரப்பட்டு தாலியை கழட்டு போன துளசியை வேண்டான்னு சொல்லி தடுத்து நிறுத்திருக்காங்க. நான் கட்டின தாலியை ஏத்துக்கிட்டாங்கன்னு தெரிஞ்ச போதே சந்தோஷமா இருக்கு. இன்னும் கொஞ்ச நாளையில கோபமும் குறைஞ்சிடும், அதுக்கப்புறமாவது நல்ல முடிவுக்கு வருவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க வெற்றி. அப்போ லட்சுமி அம்மா வந்து சொல்றாங்க, இதை பார் வெற்றி, பார் வெற்றி, என்னதான் இருந்தாலும் நீ செஞ்சது பெரிய பாவம், துரோகம்.
இதா ஒரு
பொண்ணுக்கே தெரியாம அவ கழுத்துல தாலி கட்டினது எவ்வளவு பெரிய துரோகம் தெரியுமா? விளையாட்டு போல நீ இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருக்க, அவ மனசு என்ன வலி வலிச்சிருக்கும்.
இந்த உண்மை தெரியாம நாங்க எப்படியெல்லாம் துடிச்சு போயிருப்போம் தெரியுமா?
உன்
விருப்பத்துக்காக நீ எங்களை இப்படி பதற வச்சுட்டியேங்கிறாங்க லட்சுமி. கூடவே இருந்து குளிப்பறிச்சு எங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டியே வெற்றி.
இனிமே
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உன்னை நம்புறது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. சம்பிரதாயப்படி இந்த தாலிக்கு பொண்ணுங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் துளசி கழட்டு போன தாலியை நான் வேண்டான்னு சொல்லி தடுத்து நிறுத்தியிருக்கேன். ஆனா நீ தாலி கட்டிட்ட, நீ தான் துளசியோட புருஷன்னு நாங்க ஏத்துக்கிட்டு தான் நீ நம்பிடாத.
நான்
மனசார உன்னை என் மருமகனா ஏத்துக்கவே முடியாதுன்னு சொல்லிடுறாங்க லட்சுமி.
அத்தை
நீங்க ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்கலைனாலும் சரி, துளசிக்கும் தியாவுக்கும் நான் எப்பவும் பாதுகாப்பா பக்க பலமா இருப்பேங்கிறாங்க வெற்றி.
நீ
என்ன காரணம் சொன்னாலும் இனிமே என் மனசு சமாதானமாகாதுங்கிறாங்க லட்சுமி. அத்தை உங்க கோபம் நியாயமானதா, அதுக்காக துளசியும் என்னையும் பிரிச்சிடாதீங்க. நான் தான் உங்ககிட்ட இவ்வளவு தூரம் உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்கறதுனால என்னை மன்னிக்க கூடாதான்னு கெஞ்சி கேட்கறாங்க வெற்றி. என் கண்ணு முன்னாடி நிக்காத, தயவு செய்து இங்கிருந்து வெளியில போன்னு சொல்றாங்க லட்சுமி.
துளசி
துளசியும் ஆவேசமா கோவத்துல வந்து சொல்றாங்க, இங்க பாருடா, யார் என்ன சொன்னாலும் சரி, எனக்கே தெரியாம தாலி கட்டிட்டா திரும்ப மன்னிப்பு கேட்டு என் கூட சேர்ந்து வாழலான்னு நீ ஆசைப்படுறதெல்லாம் ஒரு நாளும் நடக்காதுங்கிறாங்க.
எனக்கு
சிவராமன் வந்து பொறுமையா வெற்றி கிட்ட சொல்றாங்க, இதை பார் தம்பி, கொஞ்ச நாளைக்கு இந்த பக்கமே வராத, எங்க மனசெல்லாம் காயப்பட்டிருக்கு, ஆறட்டும் போங்கிறாங்க.
ஆமா
கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு, நிச்சயமா என்னை நீங்க மாப்பிள்ளையை ஏத்துக்குவீங்க, துளசியும் என்னை ஏத்துக்குவாங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க இருந்து போறேங்கிறாங்க. சிவராமன் மறுபடியும் வெற்றிக்காக பேசுறாங்க, இதை பார் லட்சுமி, துளசிக்கு வேறொரு இடத்துல கல்யாணம் நிச்சயமானதுமே அவன் மனசு காதல் தோத்துடுமோன்னு நினைச்சுதான் இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணியிருக்கான்.
தான் முட்டாள்
ஆனா அவன் செஞ்சது சரியோ தப்போ என்னதான் இருந்தாலும் அவன் தான் துளசி கழுத்துல தாலி கட்டியிருக்கான், அவன் தான் இந்த வீட்டு மாப்பிள்ளை. நாம என்னதான் சொல்லி இதை மறுத்தாலும் துளசிக்கு வெற்றி தான், வெற்றிக்கு துளசி தானே அந்த கடவுள் போட்ட முடிச்சு. இனிமே இதை யாராலும் மாற்ற முடியாது, நாமளும் மனசை கல்லாக்கிக்கிட்டு இதை ஏத்துக்க வேண்டியதான்னு சொல்றாங்க சிவராமன். என்னங்க சொல்றீங்க, அப்ப துளசியை வெற்றி கூட சேர்த்து வாழ வைக்கலான்னு சொல்றீங்களான்னு கேக்குறாங்க லட்சுமி.
துளசி
துளசியோட மனசு காயப்பட்டு இருக்கு, அவ மனசு ஆறட்டும், அதுக்கப்புறமா முடிவெடுக்கலாங்கிறாங்க சிவராமன்.
இத
பாருமா துளசி, நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு, அதை எப்படி திருத்தணும்னு தான் பார்க்கணுமே தவிர கோவத்தை வெளிப்படுத்தி எந்த பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி சமாதானம் பண்ணிட்டு இருக்காங்க சிவராமன். லட்சுமி அம்மாவும் கோவத்தோட தான் இருக்காங்க.
துளசி.
எப்படி சமாதானம் பண்ணி வெற்றி கூட சேர்த்து வைக்கிறாங்கன்னு நாளை பார்க்கலாம்.